Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். உனக்கெல்லாம் எதுக்கு சினிமா? கிண்டலடித்த சிம்பு, வெறியேத்தி சாதித்து காட்டிய நடிகை. சினிமாவில் நடிக்க துவங்கும் போது பலரும் பல அவமானங்களை சந்திப்பார்கள். ஆனால் அந்த அவமானங்களையே படிக்கட்டாய் நினை சிலர் மட்டுமே வெற்றி பெற்று காட்டுவார்கள். எம்ஜிஆர், ரஜினி போன்றவர்களுக்கு இது நடந்திருக்கின்றது. முகத்திற்கு நேராக அசிங்கப்படுத்துவார்கள். அதையெல்லாம் பொறுத்து கொள்ள வேண்டும். இப்படி பேசுகிறார்கள், இனிமேல் இதில் இருக்க வேண்டுமா என யோசித்தால் அவ்வளவுதான். சினிமாவில் பெரிய ஆளாக முடியாது. மதுரையிலிருந்து சென்னை வந்து சினிமாவில் வாய்ப்பு தேடிய போது விஜயகாந்த் சந்திக்காத அவமானமே கிடையாது. இந்த மூஞ்சிக்கெல்லாம் சினிமாவில ஹீரோவா நடிக்கணுமா என கேட்பவர்கள் பலர். ஆனால் அதையெல்லாம் தாண்டித்தான் சினிமாவில் வாய்ப்பை பெற்று ஒரு கட்டத்தில் முன்னணி கதாநாயகனாக மாறி பலரின் வாயையும் அவர் அடைத்தார். இப்போது தளபதி என ரசிகர்களால் கொண்டாடப்படும் விஜயை கூட இப்படித்தான் அவமானப்படுத்தினார்கள். அதெல்லாம் தாண்டிதான் அவர் இந்த நிலைக்கு வந்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் சகலகலா வல்லவனாக இருந்த டி. ராஜேந்திரனின் மகன்தான் சிம்பு. சிறுவயதிலேயே சினிமாவில் பலவற்றையும் கற்றவர். சிம்பு ஹீரோவாக அறிமுகமான திரைப்படம் காதல் அழிவதில்லை. இந்த படத்தை இயக்கியவர் அவரின் அப்பா டி. ராஜேந்திரன். இந்த படத்தில் அறிமுகமானவர் தான் நடிகை சார்மி. இதுதான் அவருக்கு முதல் படம். இந்த படத்தின் போது அவருக்கு சரியாக நடிக்க வரவில்லை. அதோடு நடனம் சுத்தமாக வரவில்லை. சிம்புவோ நன்றாக நடனமாடத் தெரிந்தவர். எனவே படப்பிடிப்பில் கோபமடைந்த சிம்பு நல்லா ரிகர்சல் பார்த்துட்டு வரலாமில்ல என அவரை திட்டுவாராம். அதோடு ஒரு நாள் உனக்கு சினிமா செட் ஆகாது எனவும் சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் கண்டிப்பாக எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு ஒரு பெரிய நடிகையாகி காட்டுகிறேன் என சிம்புவிடம் ஒரு நாள் சொல்லியிருக்கிறார். இது பற்றி ஊடகம் ஒன்றில் பேசிய சிம்பு, சார்மி அப்படி என்னிடம் சொன்னபோது நான் வாய்விட்டு சிரித்து விட்டேன். கண்டிப்பாக அவரால் அது முடியாது என்றுதான் நினைத்தேன். ஆனால் தெலுங்கு சினிமாவில் நுழைந்து பாட்டு, நடனம் என பெரிய நடிகையாக அவர் மாறியது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்போதுதான் யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பது எனக்கு புரிந்தது என்று சிம்பு கூறியிருக்கிறார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.